மயிலு ரொம்ப பதட்டமாக ஒரு லெட்டர் தூக்கிட்டு வெளில வராங்க. காலையில் எந்திரிச்சோன்னே, அத்தை இங்கே பாருங்க, அத்தை இங்கே பாருங்கன்னு சொல்லிட்டு, என்னடி பதறி போய் இப்படி வர, என்னாச்சு, ஏன் இப்படி காலையில் இப்படி பதறி அறக்க பறக்க ஒடியாரு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அத்தை இங்கே பாருங்க அத்தை, இந்த லெட்டரை படிச்சு பாருங்க அத்தை அப்படின்னு சொல்கிறாங்க. ஏய் படிச்சுட்டு எல்லாம் சொல்லுடி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. மாமா பாருங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. எதுக்கு உங்கள் பையன் இப்படி பண்ணாரு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சரவணா அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ, ஆமாங்க மாமா இங்கே பாருங்க லெட்டர் எழுதி வச்சுட்டு எங்கேயோ போயிட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கெட்டன்னு வந்துட்டு அப்படியே வந்துட்டு கோமதி அப்படியே மயக்கடிச்சு கீழே விழுவுறாங்க. தண்ணி தெளிச்சு எழுப்பிடவும் செய்கிறாங்க. அப்போ வந்துட்டு என்னம்மா சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆமாங்க அத்தை, காலையில் எந்திரிச்சு பார்த்தா டேபிள் மேலே இந்த லெட்டர் இருந்தது, யாரும் என்னை தேடாதீங்க அப்படின்னு சொல்லி போட்டிருக்குதுங்க பாருங்கன்னு சொல்கிறாங்க. பதறி போய் கதிர் வந்து அந்த லெட்டர் வாங்கி படிக்கிறாரு. ஆமாம் என்னாச்சு கண்ணி, என்னதான் பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதை பார்த்துருக்க ராஜி சொல்கிறாங்க, ஏற்கனவே வந்துட்டு மாமாவுக்கும் இவங்களுக்கும் ஆகாம தான் இருந்தது பிரச்சனை ரெண்டு பேர்த்துக்கும் அப்படின்னு சொல்லி நினச்ச மனஸ்தாபம் அது சாதாரணமாக எல்லாத்துக்குள்ளே இருக்கிற பிரச்சனை தானே நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் இந்த அளவுக்கு ஒரு மனசு வெறுத்து போய் போகிற அளவுக்கு என்னங்கக்கா நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்குறாங்க ராஜி. இதை பார்த்துட்டு இருக்கிற கோமதி, ஏய் உண்மையை சொல்லுடி, உண்மையால இருந்தால் வந்துட்டு உனக்கு அவனுக்கு வந்து இந்த குழந்தை விஷயத்துல தான் பிரச்சனையா வேற ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அத்தை அதுதாங்க அத்தை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லடி அதுக்காகலாம் பையன் இப்படி வீட்டை விட்டெல்லாம் போக மாட்டான், இப்படி பெரிய முடிவெல்லாம் எடுக்க மாட்டான், என்னதான் நடந்தது ஒழுங்காக சொல்லு, எனக்கு என்னமோ வேற ஏதோ நீ மறைக்கிறேன்னு எனக்கு தோணுது, அப்படியெல்லாம் குழந்தை இல்லை அப்படிங்கிறக்கா வந்துட்டு 24 மணி நேரம் அதையும் யோசிச்சுட்டு அவன் வந்துட்டு இப்படியெல்லாம் நடந்துக்கக்கூடிய ஆளும் கிடையாது, உண்மையை சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் இல்லைங்கத்த இல்லைங்கத்த இதுதான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏங்க எனக்கு என்னமோ இது என்னமோ சந்தேகமாக இருக்குங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏய் சந்தேகப்படுறதெல்லாம் நிறுத்து, ஃபஸ்ட்டு அவன் எங்கே போனான்னு ஃபஸ்ட்டு தேடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏ காலையில் நீ எந்திரிக்கிறப்ப பார்த்தியா அவனை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லையங்க எப்பவும் போல் எந்திரிச்சு குளிச்சுட்டு நான் சாமி கும்பிட்டு போய் கிச்சன் அடி நான் வேலை பார்க்க போயிட்டேனே அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது கதிர்கிட்ட கேட்குறாங்க, நீ இது காலையில் பார்த்தியாடா அப்படின்னு சொல்கிறப்ப இல்லைன்னு சொல்கிறாங்க. யாருமே பார்க்கலன்னு சொல்கிறாங்க. அவன் எத்தனை மணிக்கு எந்திரிச்சு போனான்னு ஒன்றுமே எனக்கு புரியலையே அப்படிங்கிற மாதிரி பாண்டியன் நினச்சிட்டு, சரி எதுக்கும் நம்ம வந்துட்டு இவன் செந்திலுக்கு கேட்டுப்பாரு, செந்தில்கிட்ட இது பேசலான்னு சொல்லிட்டு அங்கே இது போயிருக்கானா என்னன்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி பாருன்னு சொல்லிட்டு செந்திலுக்கு கால் பண்ணுறாங்க. செந்தில் ஃபோனு ரிங் ஆகிறத பார்த்துட்டு தூக்கத்தில் இருக்காரு. அப்போ வந்துட்டு உடனே மீனா தான் எடுக்கிறாங்க. எடுத்துட்டு என்னங்க மாமா சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏம்மா ஏப்பா அங்கே வந்துருக்கு சரவணுக்கு இது வந்தானா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லையே மாமா என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை சரவணன் காணா, லெட்டர் எழுதி வச்சுட்டு எங்கேயோ கிளம்பி போயிட்டான்ப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க, ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதான் ஒன்றுமே புரியல என்னன்னு தெரில, சரிப்பா நான் வைக்கிறேன்னு சொல்லிட்டு வச்சிடறாங்க. உடனே மீனாவும் செந்தில் எழுப்பி விடுறாரு. எழுப்பி விட்டு எங்க இங்கே பாருங்க சரவணன் மாமாவை காணாமா அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன மீனா சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ, ஆமாங்க இப்போ தான் மாமாவுக்கு ஃபோன் பண்ணாரு, லெட்டர் எழுதி வச்சுட்டு எங்கேயோ போயிட்டாராமா அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிற மீனா, அண்ணன்ல இப்படியெல்லாம் வந்துட்டு பெரிய அளவுக்கு வந்துட்டு இப்படியெல்லாம் முடிவெடுக்க மாட்டாரே அப்படின்னு சொல்கிறாங்க. என்னன்னு தெரிலங்க, ஃபஸ்ட்டு நம்ம வீட்டுக்கு அங்கே கிளம்பி போகலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கிளம்பி அங்கேயும் போகிறாங்க. அங்கே போனால் எல்லாருமே ஒரு பக்கம் தேடிட்டு இருக்காங்க. அப்போ கதிர் வந்து எல்லாம் தேடி பார்த்துட்டு வராரு. வந்துட்டு இல்லைன்னு சொல்லி சொல்கிறாரு. கதிர்கிட்ட வந்துட்டு உடனே செந்தில் சொல்கிறாங்க, நம்ம போய் தேடி பார்க்கலாம் வாடான்னு சொல்லிட்டு மறுபடியும் கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட்டி போயிட்டு ஆத்தங்கிற பக்கமெல்லாம் தேடுறாங்க. பார்த்தா மரத்துக்கடியில் உட்காந்துருக்காரு. இதை பார்த்தா நீ ஏ சரவணா அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போட்டு போகிறாங்க. சரவணன் இவங்க ரெண்டு பேர்த்தையும் பார்த்தோன்னே எதுக்கு இங்கே தேடி வந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னடா பண்ணி வச்சிருக்க, லெட்டர் எழுதி வச்சுட்டு நீ வாட்டுக்கு இங்கே வந்துட்டு உட்காந்துட்டு இருக்கிற வீடே அங்கே பதறி போய் ரெண்டாகி கிடக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இனிமேல் அந்த வீட்டு பக்கம் நான் வரமாட்டேன், வந்து அவளோட சேர்ந்து நான் வாழவும் மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னதானே உனக்கு பிரச்சனை, என்ன பிரச்சனை? உனக்கும் அன்னைக்கு வந்து பிரச்சனை இருக்குன்னு மட்டும் தெரியும், ஆனால் இவ்வளோ தூர பிரச்சனையா? குழந்தை இல்லாதளவு ஒரு பெரிய விஷயமா? அதுக்காக வந்து இப்படி வந்து நீ பண்ணலாமா நீ அப்படின்னு சொல்கிறாங்க. குழந்தை இல்லாமல் போய் எத்தனை 10 வருஷம் 20 வருஷமா ஆயிடுச்சு கல்யாணம் ஆகி, இப்போ தானே கல்யாணம் ஆகிருக்கு, அதுக்குள்ளே குழந்தை இல்லைங்கிறக்காக வந்துட்டு இது மாதிரி முடிவெடுக்கலாமா நீ? எதுக்கு இப்படி நீ எப்படி மனசு விட்டுரு போனால் எப்படி? நீ இது மாதிரிலாம் நடந்துக்கக்கூடிய ஆளும் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு வந்துட்டு உடனே வந்து நடந்துக்கூடிய ஆள் கிடையாதா, ஆனால் என்னை இப்படி நடந்துக்க வச்சுக்கிறாங்களே, என்னை இப்படி மாற்றிட்டாங்களே அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுகிறாங்க. இங்கே பாரு, நான் என்னமோ நடந்திருக்கு, என்னதான் பிரச்சனை, எதுக்கு இப்படிலாம் நீங்கள் பண்ணுறீங்க சொல்லுங்கள், அண்ணி பாவம் அங்கே அழுன்னு அழுகிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. யார் அவளா பாவம்? அவள் வீட்டில் எப்படியெல்லாம் நாடகம் நடிச்சு என்னை அங்கே கெட்ட பேராக்கி வச்சுட்டு இருக்கான்னு தெரியுமா? நான் குழந்தைக்காக தான் வந்துட்டு இவ்வளோ தூரம் பிரச்சனை பண்ணுறேன்னு சொல்லிட்டு எவ்வளோ பெரிய ட்ராமா போட்டுட்ருக்கா தெரியுமா அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னு கதிர், என்ன நான் சொல்கிறேன், அப்போ இதுக்காக உங்கள் ரெண்டுத்துக்குள்ளே பிரச்சனை கிடையாதா அப்படின்னு சொல்கிறாங்க. டேய் அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா, இப்போதைக்கு எதுவும் என்கிட்ட கேட்காத, சொன்னாலும் தேவையில்லாத பிரச்சனை தான் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன நடந்துன்னு சொன்னால் தானே ஆகும், இவ்வளோ பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு, நீங்கள் வீட்டை விட்டு வெளில போகிற அளவுக்கு ஆயிடுச்சு, அப்போ என்ன பிரச்சனைன்னு சொன்னால் தானே நான் தெரியும், நீ வாட்டுக்கு இப்படி கோச்சிட்டு வந்துருந்தா என்ன அர்த்தம், அம்மா அப்பா அங்கே பதறி போய் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப அடுத்த செந்தில் வந்து கால் பண்ணுறாங்க. கால் பண்ணு பாண்டியன்கிட்ட, அண்ணா நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம், வீட்டுக்கு கூட்டு வந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதே போல் வந்துட்டு வானா வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு கம்பல் பண்ணி கூப்பிட்றாங்க. வரவே மாட்டேன்னு சொல்லி சொல்கிறாங்க. நீ வரலின்னா நாங்கள் போகவே மாட்டோம் பாருங்கன்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டு இருக்கிறாங்க. டேய் வம்பு பண்ணாதீங்களா, நீங்கள் கிளம்பி போங்கடா, எனக்கு மனசே சரியில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் விட்டுட்டு போக முடியாதுன்னு சொல்லிட்டு ரொம்ப ஆர்கியூ பண்ணி கடைசியில் வந்துட்டு வீட்டுக்கு கூட்டு போகிறாங்க. அங்கே போனோன்னு வந்துட்டு பாண்டியன் சரவணனை பார்த்தோன்னா சட்டுன்னு செவினி பார்த்து அடிக்கிறாங்க. ஏண்டா பொண்டாட்டி கூட சேர்ந்து வாழ்டான்னு சொன்னா இப்படி லெட்டர் எழுதி வச்சுட்டு ஊடு விட்டு ஓடுற அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்பா கொஞ்சம் அமைதியாக இருக்கீங்களா, அண்ணனையே நாங்கள் வந்துட்டு எவ்வளோ தூரம் பேசி தான் வந்து இங்கே கூப்பிட்டு வந்திருக்கோம், நீங்கள் வந்து வராதுமே இப்படி அடித்தா என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு கதிரும் செந்திலும் வந்துட்டு திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. ஆமாண்டா உங்கள் போக்கிலே நான் விட்றேன்டா, கடைசியில் வந்துட்டு பாண்டியன் பையனை வளர்த்தி வச்சிருக்க லட்சணத்தை பாரு, மருமகளை வாழ வைக்காம இப்படி வாழ வெட்டியாக்கி ஊரை விட்டு ஓடிட்டான்னு சொல்லி எதுக்குடா தம்பி பேர், அது கம்முன்னு ஒரேடியாக எல்லாருமே போய் சேர்ந்தலாண்டா அப்படின்னு எல்லாம் பேசிட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்துட்டு சரவணன் அழ ஆரம்பிச்சிடறாரு. அப்போ வந்துட்டு மயிலை பாரு எப்படி அழுதுட்டு இருக்கிறான்னு பாரு, பாவம் அந்த பொண்ணு ஏன் இப்படி சித்திரவதை பண்ணுற அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு ரெண்டு பேருமே பேசுகிறாங்க, கோமதியும் பாண்டியனும். ஆமாம் அவள் தான் பாவம் இல்லையா, நாமெல்லாம் போ அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா பேசுகிற அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ அவங்க குடும்பமே சேர்ந்து நம்ம தலையில் மிளகா அரைச்சிட்டு இருக்கிறாங்க, அதெல்லாம் நினச்சி என்ன பண்ணுறது, இப்போ பண்ணுற பித்தலாட்டத்தெல்லாம் பார்த்து பார்த்து என்னால் டெய்லி வந்துட்டு இவளை சலிச்சுட்டு இவ கூட என்னால் வாழ முடியல, அது என்ன ஏதுன்னு கூட கேட்காம அவள் சொல்கிறதெல்லாம் கரெக்டாக நினச்சி நீங்கள் பாட்டுக்கு பேசிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ நடந்த விஷயத்தையெல்லாம் படிப்பு விஷயத்துலேருந்து வயசு விஷயத்துலேருந்து போய் பேசுறது எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. இதை கேட்டேன்னு கோமதி என்னடா சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ, ஆமாம் நான் ஒவ்வொரு தடவையும் இதை பற்றி தான் நான் பேசலாம்னு நினைப்பேன், ஆனால் அதுக்குள்ளே வந்து நம்ம வீட்டில் 1008 பிரச்சனை வந்துடும், அதனால் என்னால் எதையும் சொல்லவும் முடியாமல் மனசுக்குள்ளேயும் வச்சுக்க முடியாமல் நான் படுற பாடு எனக்கு தான் தெரியும், ஆனால் இதை அவள் சாதகமாக வச்சுக்கிட்டு நான் வந்து குழந்தைக்காக தான் இப்படி எல்லாம் அவகிட்ட நடந்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி மாற்றி திருச்சி பேசி என்னை வந்துட்டு கெட்டவளாக்கி கெட்டவனாக காமிச்சிட்டு இருக்கிறான். இந்த வீட்டில் நல்லவளாக இருந்தால், என் புருஷன் மேலே பாசம் இருக்கிறவளாக இருந்தால், கல்யாணம் பண்ணி கூட சந்தோஷமாக வாழணும்னு நினச்சிருந்தா ஏன் அவங்க வீட்டில் வந்து போய் சொன்ன விஷயத்தை என்கிட்ட சொல்லியிருந்துருக்கணும், உண்மையாக இப்படியெல்லாம் எங்கள் வீட்டில் சொல்லிட்டாங்க என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லியிருந்துருக்கணும் இல்லையா, அட்லீஸ்ட் இந்த விஷயமெல்லாம் எனக்கு தெரிஞ்சிருச்சுல்ல, அதுக்கப்புறமாவது கொஞ்சம் அமைதியாக போகணும், அதை விட்டுட்டு உங்கள் முன்னாடி என்னைய கெட்டவனாக்கி காமிச்சிட்டுருக்காளே இவெல்லாம் நல்ல பொண்டாட்டியா அப்படின்னு சொல்லி எல்லாம் கேட்குறாங்க. என்ன மயில வேலை பார்த்து வச்சுட்டு இருக்கிற நீயே, ஏன் புருஷன் இப்படி தான் விட்டு கொடுப்பியா, நீயே வந்துட்டு அவனை கெட்டவனாக்கி காமிச்சிட்டு இருக்கிற நீயே அந்த சந்தோஷத்தில் நீ வாழ்கிற அப்படித்தானே அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னு வந்துட்டு உடனே சரவணன் சொல்கிறாங்க, அவளுக்கு அவங்க அம்மா அப்பா இவ நல்லா இருந்தால் போதும், அவள் சுயநலத்துக்காக வந்து என்னையவே வந்து கெட்டவனாக காமிக்கிற அளவுக்கு அவள் வந்து இறங்கி போயிட்டால, இதுலேருந்தே தெரிய வேண்டாம் இவ எப்பேற்பட்ட பொண்ணுன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. மாமா அப்படி கிடையாது மாமா, எனக்கு வேறு வழி இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்டு ஏன் மயிலு நான் உன் மேலே இந்த வீட்டில் எல்லாருமே வந்துட்டு அளவு கடந்த பாசம் மரியாதை வச்சுருந்தோம், இப்படி தான் நீ பண்ணுவியா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு பாண்டியனும் திட்டிகிட்டே கேட்குறாரு. எல்லாரும் என்னை மன்னிச்சிடுங்க, எங்கள் அம்மாவை எங்கள் அப்பாவை என்னை கல்யாணம் பண்ணுறதுக்காக இத்தனை பொய் பேசி என்னை கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க, அதுக்காக தயவுசெய்து என்னை வீட்டை விட்டு அனுப்பிச்சிடாதீங்க மாமா, என்னை மன்னிச்சிடுங்க மாமா மாமா அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. அப்போ சரவணன் கிட்டையும் வந்துட்டு மாமா நான் பண்ணது தப்பு தான் மாமா, உங்களை பற்றி நான் தப்பாக இப்படியெல்லாம் சொல்லியிருந்துருக்கூடாது, தப்பு தான், என்னை மன்னிச்சு ஏற்றுக்குங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதே டைலாக் எத்தனை தடவை சொல்லுவேன், ஒவ்வொரு தடவும் மாற்றப்போம் பிரச்சனையப்போ வந்துட்டு இதே மாதிரி தான் நான் தப்பாக பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க, இனிமேல் இப்படி பண்ண மாட்டேன் பண்ண மாட்டேன் பண்ண மாட்டேன்னு சொல்லி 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 என்னை பைத்தியக்காரன் ஆக்கி வச்சிருக்கிற நீ, உங்க கூட நான் எப்படி சேர்ந்து வாழ முடியும் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துருக்கிற கோமதிக்கு செமையாக கடுப்பாயிருது. அப்போ சொல்கிறாங்க, ஏண்டி என் குடும்பத்தையும் என் பையனையும் பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது, என்ன படிக்கட்டின முட்டாள்னு நினச்சிட்டியா, நீ என்ன சொன்னாலும் நாங்கள் வந்துட்டு அப்படியே நம்பிடுவோம் அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு தானே இது மாதிரி எல்லாம் நீ வந்து விளையாண்டுட்டு இருக்கிற நீ, என் பையனுடைய வாழ்க்கையே நினச்சி அவன் எவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு இருந்திருப்பான், இதெல்லாம் தெரியாமல் நான் அவனை பிடிச்சி என் பிள்ளைய பிடிச்சி திட்டிட்டேனே அப்படின்னு சொல்கிறாங்க. சரவணா என்னை மன்னிச்சிடுடா அப்படின்னு சொல்கிறாங்க. பரவாயில்லம்மா, அவன் நடிக்கிற நடிப்பு அப்படி, அவள் பொய்யை கூட சரளமாக சொல்கிறா, ஆனால் உண்மையை கூட என்னால் சொல்லவே முடியாமல் நான் வந்து தத்தளிச்சு போயிட்டேன், என் தப்பு தான், இதை வந்து நான் வீட்டில் என்ன பிரச்சனை இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லியிருந்துருக்கணும், ஆனால் இதைத்தான் அவள் சாதகமாக பயன்படுத்திக்கிட்டு அவளுக்கு சாதகமாக அவள் பேசிகிட்டு இருந்துட்டா, இதெல்லாம் பார்த்துட்டு நானும் வந்து அமைதியாக போயிருக்கக்கூடாது, ஒன்று ஒன்றா அப்பப்போ தெரிஞ்ச விஷயத்த நான் சொல்லியிருந்துருக்கணும், வீட்டில் யாரோ ஒருத்தர்கிட்டயாவது சொல்லியிருந்துருக்கணும், என் மனசு பட்ட பாடு எனக்கு மட்டும் தான் தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதெல்லாம் பார்த்து பாண்டியன் அப்படி மனசுடைஞ்சு போயிடுறாரு. உடனே வந்துட்டு உங்கள் மயிலோடைய அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் கால் பண்ணுறாங்க. கால் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வாங்கன்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. அவங்களும் வந்து வராங்க. வந்தோடனே ஏன் என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு வராங்க. ஏன் சமந்தி, ஏன் உங்களை சம்மந்தின்னு கூப்பிட்றதா வேண்டாமான்னு கூட எனக்கு தெரியல, உங்கள் பொண்ணு கல்யாணம் பண்ணி வைக்கணுங்கிறதுக்காக மொத்த குடும்பத்தையும் இப்படி வந்து தலையில் மிளகா அரைச்சிருக்கிறீங்க, இதெல்லாம் நல்லாவா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கோமதி செமையாக திட்டி விட்றாங்க.